Hi, good morning, uh, everyone. Welcome back to the series of All About uh, English. Bilateral talks, இருதரப்பு பேச்சுவார்த்தை. இரண்டு பேர் கூடி, இந்த பக்கம் ஒரு பார்ட்டி இருப்பாங்க, party A and party B. அவங்களுக்குள் அவங்களுக்குள்ள இல்லை அவங்களுக்கு இடையே ஆன பேச்சுவார்த்தையை பைலேட்ரல் டாக்ஸ் என்று சொல்வார்கள். பெரும்பாலும் இரு நாடுகளுக்கு இடையே ஆன பேச்சுவார்த்தை அப்படி நடக்கும். The two governments agreed to hold bilateral talks to resolve their ongoing border dispute. இந்த ரெண்டு கவர்மெண்ட்டும் அவங்களுடைய எல்லை பிரச்சனையை தீர்த்து கொள்வதற்காக ஒருவருக்கொருவர் சமரச பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்துவதாக ஒப்புக்கொண்டன. The two governments agreed to hold bilateral talks to resolve their ongoing border dispute. இதுதான் இந்த bilateral talks அப்படிங்கிறது. நல்ல வார்த்தை, ரொம்ப ஃபார்மலா இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அடிக்கடி ஆங்கில நாளிதழ்களில் இதனை நாம் பார்க்கலாம்.